கனவினில் வருவாய் கோடீசா, கட்டளையிடுவாய் கோடீசா.
வணக்கம், என் பேர் சந்திரசேகர். ஓம் சத்குரு kodithatha Maharaj கி ஜெய். ஒரு முறை ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே ஒரு மூணு பேர் பேசிட்டு இருந்தார். அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்குது. நான் உன்னை மதியம் பெருங்குடியில் பார்த்தேன் அப்படின்னு. ஆமாம் சார், அப்பா அங்கே அன்னதானம் போடுறாங்க, கோடி சுவாமிகள்னு ஒரு கோயில் இருக்குது, அதில் நான் மதியம் வந்து சாப்பிடுவேன்னு ஒருத்தர் ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கிறாங்க. நானும் இந்த சித்தர்கள்லாம் வந்து தேடி போய் கும்பிடுற பழக்கம் இருக்குது. அதனால் நான் கோடி சித்தர் பக்கத்துலேயே இருக்காரு, இதுவரையிலும் எனக்கு வந்து யார் மூலியமாக தெரியவே இல்லையே அதுமாரி சொல்லிட்டு இப்போ இவங்க பேசின்னு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூட நானும் போய் கலந்து, எங்கே இங்கே கோடி சித்தர் கோயில் இருக்குது, கொஞ்சம் அட்ரஸ் கொஞ்சம் சொல்லுங்களா அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, பெருங்குடி உள்ளே போனோம்பான்றாங்க. பெருங்குடி உள்ளே போனோன்னா எனக்கு தெரியல, எந்த அட்ரஸ் கரெக்டாக சொல்லுங்களா அப்படின்னா. இல்லைப்பா இல்லைப்பா நீ உள்ளே போய் கேட்டுப்பாரு சொல்லுவாங்க அப்படின்றாங்க. நான் என்ன போட்டேன்னா கோடி சித்தர் டெம்பிள்னு பெருங்குடின்னு போட்டேன். அதில் வந்து அட்ரஸ் எப்படி வந்தால் நூற்றி எட்டு தபோவனம் திருமலை நகர் அனெக்ஸ் ஆறாவது குறுக்கு தெரு சென்னை தொண்ணூற்றி ஆறு வந்து. சரி, இந்த அட்ரஸ் எடுத்து நாளைக்கு காலையில் போய் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அந்த தெரு வழியாக வரேன். நான் அப்போ என்ன யோசனை பண்ணேன்னா, சித்தர் கோயில்னா ஒரு பெரிய கோயில் மாதிரி இருக்கும், உள்ள சித்தர் உக்காந்துன்னு இருப்பார், இல்லை நின்றுன்னு இருப்பார். எப்படியோ ஒரு இமேஜினேஷனாக நான் நடந்து அப்படியே அந்த பைக் ஓட்டினே வரேன். வந்துனே வந்து பார்த்தா எனக்கு ஃபஸ்ட்டு அவர் காட்சி கொடுக்கல. என்னடா இது, இந்த எண்டுக்கு வந்துட்டு கரெக்டாக இவர் காணாம எங்கே நான் இதுன்னு தெரியாது யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். சாமி எனக்கு காட்சி கொடுங்க, எந்த இடம்னு எனக்கு தெரியலையே, உங்கள் தெருவிலேயே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறேன். சடனாக பார்த்தா கோயில் நூற்றி எட்டு, அது பெருசாக நம்பரே தெரியுது. தெரிஞ்ச உடனே உள்ளே போயிட்டு பைக்கை நிறுத்திட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு சரின்னு வீட்டுக்கு போயிட்டு, இன்னொரு நாள் வந்து என் பையனோட பொண்ணோட ஜாதகம் வந்து பெரும்பாக்கத்தில் ஒரு ஜோசியக்காரர்களை கொடுத்துருந்தேன். அவர் என்ன சொன்னார், வந்து வாங்கின்னு போங்கன்னாரு. அந்த ஜோசியத்தை வாங்கின்னு வர சொல்ல, ஏன்னா கோயிலில் வச்சு எடுத்துன்னு போயிட்டு பாருங்க, வச்சு வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கன்னாரு. சரிங்க சாமின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்தேன். அந்த பெரும்பாக்கத்துலேருந்து பைக் ஓட்டினே வர சொல்ல பதினொன்றரை ஆகி போச்சு. எந்த கோயிலெலாம் மூடிட்டு இருக்குமே, நம்ம எங்கே போகிறதுன்ட்டு தெரியாத அந்த யோசனையிலே பைக்கை ஓட்டினே வர சொல்ல பார்த்தா, சரி நம்ம கோடி தாத்தா கோயிலுக்கு போயிருக்கோமே, சித்தர் கோயில், அங்கே போய் அவர் காலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பைக்கை ஓட்டின்னு வந்தேன். அந்த ஜாதகத்தை வச்சு அங்கேயே கோயிலில் வந்து கும்பிட்டுட்டு அவர்களை இது பண்ணிவிட்டு போகலான்னு சொல்லிட்டு கும்பிட்டேன். அதுக்குள்ளே உள்ளேருந்து ஒரு அம்மா வந்து சுண்டல் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க, பிரசாதம் கொடுத்துட்டு அவங்க சொன்னாங்க, இந்த கல் தியான மேடை இருக்குது, அதில் உட்காந்து நீங்கள் வேண்டிங்கன்னா அந்த தாத்தா உங்களுக்கு என்ன நினைக்கிறியோ அதை நடத்தி கொடுப்பாரு அப்படின்னாரு. கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிவிட்டு அவரை கும்பிட்டுட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அடிக்கடி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அப்படி தான் வந்துன்னு போயின்னு இருந்தேன் கோயிலுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் பெருங்குடியில் ஒரு வேலை இருந்தது. அதுக்காக நான் ஆறு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கு திரும்ப ரிட்டர்ன் போவேன். போக சொல்லலாம் ஒரு வாரம் அவரோட காலடியில் சாமி கும்பிட்டு கும்பிட்டு போயின்னு இருந்தேன். திடீர்னு பார்த்தா அந்த வேலை ஏழு மணிக்கு ஆயிடுச்சு. அப்போ எட்டு மணிக்கு முடிஞ்சுது கரெக்டாக. எட்டு மணிக்கு வர சொல்ல வந்தால் அபிஷேகம் அதெல்லாம் நடந்துன்னு இருந்து, சரி நானும் அதை கலந்துக்கினேன். அதில் படிப்படியாக கலந்துக்க ஆரம்பிக்கிறதுலேருந்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் சொல்லுவாங்க சின்னதாக.
அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுனே இருந்தேன். செஞ்சுனே இருக்க சொல்ல அவர் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா அவரை காலையில் சாமி கும்பிட்டுட்டு நான் போய் வேலையை தொடங்கினா தான் அந்த வேலை எனக்கு அந்த நாள் முழுவதும் முழுமையடையும். இல்லை என்றால் என் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பறி கொடுத்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுவிடும். அதனால் நான் என்ன பண்ணுறது, சரி அவரை இன்னைக்கு காலையில் பார்க்க முடியல, இரவு நேரத்திலாவது வந்து பார்த்துடலான்ட்டு இரவு நேரத்தில் வந்து தொழில் நடத்திட்டு நான் கிளம்பிடுவேன். இந்த மாதிரி போயினே இருக்க சொல்ல ஒரு நாள் ஒரு கனவு வந்தது எனக்கு. தாத்தா என் கனவுல வந்தார். கனவுல வந்து என்ன சொன்னாருன்னா, தாத்தா வந்து அப்போ உயிரோடு இருக்கிற மாதிரி க உட்காந்துன்னு இருக்காரு. ஒரு நீர்நிலை பக்கத்தில் உட்காந்துன்னு இருக்கிறாரு. எல்லா பக்தரும் லைனில் நின்று அவர் கையில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க வரிசையில். நான் என்னோட முறையை வரும்போது அவர்கிட்ட கும்பிடுறேன். எனக்கு ரெண்டு பேருக்கு முன்னாடி நான் நிற்கும் போது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து மைசூர் பாக்கு ஒன்று பெருசாக கேட்பரி சாக்லேட் மாதிரி எடுத்து வந்து என் கையில் கொடுக்குறாரு. நான் அப்போ பசியோடு இருக்கிற மாதிரி இருக்குது கனவுல. அதை கடித்து சாப்பிட்றேன். சாப்பிட்டோன்னு நான் பண்ண ஒரு கவர் உள்ளே வச்சு ஒரு பை உள்ளே வச்சு உள்ளே சுருட்டிக்கிறேன். என்னோட முறை வருது, நான் அவர்களை கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குறேன். என்னது அது அப்படின்னு என்ன கேட்குறாரு. தாத்தா இது வந்து மைசூர் பாக்கு இருக்குது இதில் அப்படின்னு. எடு, அதை எடுத்தேன். எடுத்த உடனே கூட அப்படி வாங்குறாரு. வாங்கும்போது நான் சொல்கிறேன், தாத்தா நான் அதை கடிச்சிட்டேன் தாத்தா. எந்த பக்கம் கடித்தேன்? அந்த பக்கம். சரி கொடு. இப்படி ஒரு புட்டு ஒரு சின்னதாக ஒன்று எடுத்து வாயில் போட்டு சரி நீ போ அப்படின்னு சொல்கிறார். நானும் வணக்கம் சொல்லிட்டு அவர்கிட்ட எதுவும் டீட்டெயிலாக எதுவும் பேசலை. சரிங்க தாத்தான்ட்டு கையெடுத்து கும்பிட்டு நான் வந்துடுறேன். அதுக்கப்புறம் திரும்பவும் படிப்படியாக அந்த கோயிலுக்கு போக போக ஆரம்பித்ததுலேருந்து எனக்கு பல மாற்றங்கள் ஏற்படுது. மனதளவில் மாற்றம் இருந்தது, பொருளாதார ரீதியாகவும் மாற்றம் இருந்தது, வேலை மேலையும் மாற்றங்கள் இரு இருந்தது. எல்லாத்தையும் அப்படியே போய்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கோயிலோட குரு பூஜை வந்தது. அந்த குரு பூஜையில் நானும் ஒரு சேவை செய்கிற மாதிரி ஒரு சிறு சிறு வேலைகள்லாம் செய்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. தாத்தா கொடுத்தாரு. அதையும் நான் செஞ்சுன்னு வந்தேன். அதுக்கப்புறம் அந்த நாட்கள் கடந்து சென்று கொண்டே இருந்தது. அதுக்கப்புறம் முதல் தனுஷ்கோடியில் வந்து ஒரு கடல் பூஜை செய்வாங்க, நீங்கள் வரீங்களான்ட்டு அங்கே இருக்கவங்க ட்ரஸ்ட்டில் ஆள் கேட்டாங்க. சரி வ வரம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணேன். அந்த இதையும் கலந்து கொண்டுட்டு அங்கேயும் எனக்கு ஒரு வாய்ப்புகள் கொடுத்தாரு. சிறு சிறு வேலைகள்லாம் செ செஞ்சேன். அதுபோல் இரண்டு வருட குரு பூஜையிலும் கலந்து கொண்டேன். இரண்டு பூஜை கடல் பூஜையிலும் கலந்து கொண்டேன். இது போல் க போய்கொண்டே இருக்குது. திடீரென தாத்தாவிடம் வந்து நீங்களும் அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்ட்டு உள்ளே இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க. அம்மா என்ன தாத்தா உத்தரவு கொடுத்துருக்கிறாருன்ட்டு. சாதாரண ஒரு பார்வையாளனாகத்தான் தாத்தாவை பார்க்க வந்தேன். என்னை பக்தனாக மாற்றினார். அவரோட அடிமையாகவும் வைத்துக் கொண்டார். அடிமை என்பது மனிதர்களுக்கு தான் அடிமையாக இருக்குது, சங்கடமான விஷயம். மகான்களுக்கு அடிமையானது வந்து சங்கடமான விஷயம். ஒரு நல்ல பாக்கியம் என்று நான் கருதுகிறேன். அதனால் கோடி தாத்தாவின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். கோடியிடம் வந்தவர்கள் எதையும் நாடி செல்ல வேண்டாம். தேடி வந்து அவரே நம் தேவைகளை பூர்த்தி செய்வார் கோடி மகான். அதுபோலத்தான் இரண்டாம் கடல் பூஜையில் கலந்து கொண்ட போது நான் வந்து நான் பல முறை நினைத்திருக்கிறேன், கோடி தாத்தாவை தூக்கி கொண்டு போக வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அந்த வாய்ப்பு கொடுக்கிறதுக்காக அவர் அவர் காத்து கொண்டிருந்தார் போலும். நான் இரண்டு முதல் கடல் பூஜை கலந்து கொள்ளும் போது ஒருத்தர் சொன்னார், நீங்கள் தான் பட்டாசு வெடிக்கணும், இரவில் சொன்னார். நான் பட்டாசு வெடிக்கிற வேலையை செஞ்சேன், என்னோட சேவை அதுதான், அதை முடிச்சிட்டேன். இரண்டாவது முறையும் அந்த நபர் வந்து வான வேடிக்கைகள் இந்த முறையும் நீங்கள் தான் நீங்கள் தாத்தாவுக்கு செய்யணும்னாரு. நானும் அதை செஞ்சு முடிச்சிட்டேன். ஆனால் மறுநாள் காலையில் வான வேடிக்கை மீதி இருந்தது, அதை எடுத்து போயிட்டு காலையில் வான வேடிக்கை நிகழ்த்த வேண்டும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ள இன்னொருத்தர் வந்து தாத்தாவை வந்து தாத்தாவோட உத்தரவு என்னவென்றால் அவரை பல்லக்கில் வைத்து தூக்கி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அதனால நீங்கள் வர்றீங்களான்னு கேட்டாங்க. சரி, நம்மளோட ஆசையை தாத்தா நிறைவேற்றி வைக்கிறார் என்று நினைத்து கொண்டு, ஆனால் பட்டாசு வெடிக்கிறதும் உத்தரவு கொடுத்துருக்காரு, அதையும் நான் ஏற்றுக்கொண்டு எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அந்த சமயத்தில் காலையில் எழுந்தவுடன் தாத்தா ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினார். பட்டாசு வைத்திருந்த அந்த சாக்கு பையை காணவில்லை. நான் போய் எனக்கு ஒப்படைத்தவரிடம் கொண்டு போய் சொல்கிறேன், இது மாதிரி சாக்கு பையை காணோம், அதில் வந்து பட்டாசுலாம் இருந்தது அப்படின்னு. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு தாத்தாவோட லீலையாக இருக்க விட்டுருங்க, நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த முளைப்பாரி திருவிழாவும் தாத்தாவை பல்லக்கு வந்து தூக்கி வந்த இடத்துல போய் பார்த்தா அந்த சாக்கு பையில பட்டாசு இருக்குது. அங்கே சில சிறுவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இந்த பட்டாசு எப்படிடா இங்கே வந்ததுன்னு நான் கேட்டேன். இல்லை, நான் அவர் தான் உங்கள் காளி அண்ணன் ஒருத்தர் எடுத்து கொடுத்து நீங்கள் வெடிங்கடா அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. சரிங்கப்பா வெடிங்க, நீங்கள் தள்ளி வச்சு வெடிங்க, ஒரு கிலோமீட்டர் தள்ளி அப்படின்னு சொல்லி அவங்க கீழே அறிவுறுத்திட்டு, சரி தாத்தாவோட உத்தரவு தூக்கி கொண்டு போகிறது, அதை நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்தது. நான் தூக்கி கொண்டு வந்தேன். தூக்கி கொண்டு வந்து வரும்போது ஒரு அதிசயம் நடந்தது. என்னவென்று சொன்னால், அது ஒரு பதினோரு மணி நேரம் என்றதால் தார் ரோடில் வந்து கால் கொஞ்சம் சுடுமாறு இருந்தது. அந்த சமயத்தில் வந்து வாட்டர் சப்ளைலேருந்து தண்ணீர் அடித்தாங்க. தண்ணீர் லாரியில் நாங்கள் மிதித்து கொண்டே வந்தோம். எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. கொஞ்ச நேரத்தில் அந்த வாட்டர் சப்ளை தண்ணீர் தீர்ந்து விட்டது. அடுத்த வாட்டர் சப்ளை வரதுக்கு ஒரு ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. அதுக்குள் பார்த்தால் கால் கொதிக்க ஆரம்பித்து விட்டது. கால் கொதிக்க ஆரம்பிக்க வைத்த உடனே ரொம்ப தாங்க முடியல. முளைப்பாரி தூக்கி கொண்டிருந்த ஒரு பெண்மணி ஒருத்தர் ஏதோ ஏகாக்கிர சித்தம் போல் ஆவேசம் பிடித்தவர் கோடி தாத்தாவின் மேல் ஒரு தெய்வம் வந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஓம் சத்குரு கோடி தாத்தா மகராஜ் கி ஜெய். அந்த மாதிரி மந்திரத்தை அவங்க சொல்லும் போது அந்த மந்திரம் என்னையும் தாக்கி நானும் சொல்ல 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 நான் அந்த எடுத்து வைக்கிற அந்த தார் ரோட்ல அடிகள் எல்லாமே எனக்கு பஞ்சுமத்தை மேல் நடக்கிற மாதிரி தோன்றுது. இது சொன்னால் யாராவது கேலி செய்வார்களோ கிண்டல் செய்வாரோ அது எனக்கு தெரியவில்லை. ஆன்மீகத்தில் இருக்கிறவர்கள் இதை உணர்வார்கள், சித்தர்கள் சித்த புருஷர்களை நம்புபவர்கள் இதை கண்டிப்பாக உணர்வார்கள், இது வந்து உண்மைதான் என்று. நடக்க நடக்க எனக்கு பஞ்சுமத்தை மேல் நடக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த அளவுக்கு தாத்தா வந்து பஞ்சுமத்தை அந்த அனல் இது இல்லை பஞ்சுமத்தையோடு நடக்கிற மாதிரி செஞ்சார். கொஞ்ச நேரத்தில் வாட்டர் சப்ளை வந்தது. திரும்பவும் அடித்தார்கள். திரும்பவும் அடிக்கும் போது கால் எடுத்து வைத்த பயங்கரமாக சுடுகிறது. அது என்னவென்று தெரியவில்லை. அதுக்கப்புறம் அதுதான் தாத்தா நம்மளோட கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக அந்த சூட்டை கொண்டு வந்தாரோ, அதனால் தாத்தா சொல்வது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். அவர் சொல்றதுல எல்லளவும் நாம் வந்து வீண் கேள்விகள் எழுப்பக்கூடாது என்று நான் புரிந்து கொண்டேன். ஏனென்று சொன்னால், அவர் அனலில் குதிக்க சொன்னால் குதிக்கலாம், தவறில்லை. ஏனென்று சொன்னால் அது பஞ்சு மெத்த மேல் இருக்கும். ஆனால் அவர் தண்ணீர் என்று நினைத்திட்டு நான் காலை வைக்கிறோம், ஆனால் அது சுடுகிறது. ஆகையால் கோடியின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். பலவித அதிசயங்கள், அற்புதங்கள் எல்லாவற்றையும் செய்து செய்திருக்கிறார். நிறைய விஷயங்களை செய்திருக்கிறார். எது சொல்வதென்று எது விடுவதென்று எனக்கு தெரியவில்லை. கடைசியாக ஒரு கோரிக்கை ஒன்று வைத்திருக்கிறேன் இப்போது போன வாரம், அதையும் அவர் நிறைவேற்றி தருவதாக சொல்லியிருக்கிறார். ஆகையால் பரிபூர்ணம், உலகம் பூரா பரிபூர்ணம் என்று தாத்தா ஸ்தூல உடம்பில் இருக்கிற மாதிரி சொல்வார். எல்லாருக்கும் நல்ல ஆசைகளை புரிவார். இப்போது அவரை என்னால் பார்க்க முடியும். சூட்சும ரூபத்தில் அவர் பல விஷயங்களை எங்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். அதை நான் உடல் அளவிலும் மனதளவிலும் உணர்கிறேன். இது நான் மட்டும்தான் நான் கும்பிட்டு இருக்கிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் இங்கே வந்து கும்பிடலை. ஒரு விசேஷ நம்ம குரு பூஜை அது போல தான் க வந்து கலந்துப்பாங்க. ஆனால் நான் கும்பிடுற அந்த வைப்ரேஷன் எங்கள் வீட்டையும் வந்து சுற்றி இருக்கிற போல், எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வந்து யாரும் எதுவும் அந்த அளவுக்கு சண்டை போடுறது அது இது மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்படியே சைலண்ட்டாக எல்லாம் அமைதியாக இருக்கிற மாதிரி ஒரு தோணுது. யாரும் எதுவும் இது பண்ணாத அந்த அந்த தாத்தாவோட வந்து அருளும் ஆசையும் வீட்டையும் வந்து பாதுகாக்குதுன்றது வந்து பல முறை நானே பார்த்துருக்கிறேன். இதில் வந்து நான் அபிஷேகம் ப வெளியே இருக்கிற தாத்தாவுக்கு நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு உத்தரவு வந்தது, உள்ளே இருக்கிற சிலைக்கு ஒரு நாள் வந்து அபிஷேகம் பண்ணணும் தாத்தா சொல்கிறாருன்னு சொன்னாங்க. நானும் உள்ளே வந்து கும்பிட்டேன். அப்போ அவர் கும்பிட சொல்ல பார்த்தா எனக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைச்ச மாதிரி இருக்குது. ஏனென்று சொன்னால், ஒரு முறை அந்த பால் அபிஷேகத்தில் பண்ண சொல்ல அந்த உடம்பே அப்படியே சிலுக்கிற மாதிரி உடம்பெல்லாம் ஆயிடுச்சு. ஏன்னா அவர் காலை நீட்டி காமிக்கும் போது அந்த நரம்புகள் வந்து அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே இழுத்து காட்டுற மாதிரி ஒரு காந்தம் போல் கா காட்டுறாரு. நான் ஊற்றுற அந்த அந்த ஊற்றி முடிக்கிற அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்குள்ளேயே அப்படியே ஒரே மெய் சிலுத்தார் போல் ஆகிப்போச்சு. அது ஒரு விஷயம். இரண்டாவதாக ஒரு விஷயம், ரகு என்ற ஒரு ட்ரஸ்டர் அங்கே இருக்கார். அவர் சொல்கிறாரு, இந்த சங்கை பிடிச்சிங்க நான் பன்னீர் கலக்கிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் சங்கை பிடிக்கிறேன். சங்கை பிடிக்கின்னு இருக்க சொல்ல அந்த சங்கை பிடிச்சி நான் கையெடுத்து கும்பிட்றேன். அப்போது ஒரு அம்மா அங்கே கீதா அம்மான்ற ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டும் நான் அந்த கம்மு கும்பிடுற இதுவும் கரெக்டாக இதுவாச்சு. அது எப்படின்னு சொல்கிறேன், அவங்க சொல்கிறாங்க, எங்கும் நிறைந்தோனே இருகரம் கூப்புகிறேன் தாத்தா அப்படின்றாங்க. நான் இருகரம் கூப்பி அந்த ச சங்கம் வாங்குறேன். அடுத்த லைன், சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் அழிப்பவனே தாத்தா. அந்த சங்கு வாங்குறதுக்கு நான் கை கூப்பி வாங்குறதுக்கும் அந்த பாட்டு வர்றதுக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அதுபோல் ஒரு சின்ன விஷயங்கள் தான் இது. ஆனால் நம்ம சொல்கிறது வந்து யாராவது ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா எனக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு விஷயங்களும் தாத்தா அற்புதமாக செய்து வருகிறார். இந்த தபோவனம் வந்ததுலேருந்து வாழ்க்கை சூழலே மாறிவிட்டது, எல்லாவற்றையும் மாறிவிட்டது. என் வேலை அதுதான். காலையில் எழுந்தவுடன் என்னோட பசங்களை கூட்டின்னு போய் விட்டுட்டு அடுத்து தபோவனம் வந்து விட வேண்டும். தபோவனம் வந்து இங்கே இருக்கிற சேவைகளை அவருக்கு செய்துவிட்டு பிறகுதானே வேலையை ஆரம்பிப்பேன். அப்போதுதான் முழுமையடையும் வேலை. வேலைக்கு மேலே சில பிரச்சனைகள் ஏற்படும். டக்குன்னு அந்த எட்டு மணி பூஜை பண்ண சொல்லுவேன். இன்றைக்கி ஒரு வேலை பெருசாக இருக்க தாத்தா, என்ன தாத்தா இது மாதிரி இருக்குது, இது இவ்வளோ நாள் இருக்குமோ தெரியல, பத்து மணி வரையிலும் இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சின்னு இருப்பேன். அங்கே போய் பார்த்தா நம்மளோட மேனேஜர்ஸ் யாருன்னா இருப்பாங்க. சரி விடுங்க நாளைக்கு பண்ணிக்கலாம், விடுங்க அதை மாற்றி விடலாம் அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அனுபவங்களும் எனக்கு நிறைய ஏற்பட்டிருக்கு. அதனால் தபோவனத்தில் சாதாரண ஒரு பார்வையாளனாக வந்து பக்தராக மாற்றி என்னையும் அபிஷேகம் பண்ண வச்சார், உள்ளவும் அபிஷேகம் பண்ணி வச்சார், வெளியும் அபிஷேகம் பண்ண வச்சார். இப்போ தொடர்ந்து நான் வந்துன்னு இருக்கிறேன். கோடி தாத்தாவோட அருள் க கடைசி வரையும் எனக்கு மட்டுமல்ல, எனக்கு பிறகு வர என் குடும்பத்தினருக்கும் வர வேண்டும். எந்த எந்த ஜென்மத்தில் என் மூதாதையர்கள் பண்ண புண்ணியமோ இல்லை நான் செய்த புண்ணியமோ தெரியவில்லை. கோடியிடம் வந்து சரணாகதி அடைகிறோம். நன்றி. கோடி கோடி கோடி. ஓம் சத்குரு கோடி தாத்தா மகராஜ் கி ஜெய்.
கட்டளையிடுவாய் கோடீசா, சந்நிதி தேடி கோடீசா, சரண் அடைவோம் கோடீசா, கோடீசா என் கோடீசா, தனுஷ்கோடி வாசா கோடீசா, கோடீசா என் கோடீசா, தபோவன தாத்தா கோடீசா.